மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்க வண்டி ஸ்விப்ட் டிசையர் டீசல் வண்டி, 2015 மாடல், 4 ஓனர் வண்டி, டீசல் வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். 2 டோர் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்கும். மற்றபடி மேஜர் ஒர்க் வண்டியில் எதுவும் ஆகலை. நீங்கள் பண்ண வேண்டிய வேலையும் எதுவும் இல்லை. நீங்கள் எடுத்திங்கன்னா ரன் பண்ணிக்கிற மாதிரி தான் வண்டி இருக்கும். இன்ஜின் நாய்ஸும் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். நான் இன்ஜினும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டு 2 டயரும் வந்து உங்களுக்கு புது டயரு. பேக் 2 டயர் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 20% இருக்கும். ஓடும். அது நீங்கள் மாற்றுற கண்டிஷன் இல்லை. ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓடும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்கள். இந்த வண்டியோட கலர் பார்த்திங்கன்னா கஸ்டமராக ஆல்ட்ரு பண்ணது. இந்த கலரும் வந்து உங்களுக்கு ஆர்சியில் என்டர்ஸ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. இந்த வண்டியில் இன்சூரன்ஸுமே ஃபுல் இன்சூரன்ஸ் தான் போட்டிருக்காங்க. 2026 பிப்ரவரி வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. வண்டியில் மேஜர் செலவு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. எடுத்திங்கன்னா ஓட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ டீசல் வண்டி மார்க்கெட்டில் கிடைக்கிறது ரேரு டிசைரு. இந்த வண்டியில் ஒரே ஒரு ட்ராபேக்கு ஓனர்ஷிப் தான். 4 ஓனர் ஆகிட்டுருக்கு. மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை வண்டியில், நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட இன்டீரியர் காட்டுறேன் வாங்க. இந்த வண்டிக்கு 2 கீ வந்துடுது. ரெண்டுமே ரிமோட் கீ. கம்பெனியில் வந்தால் அதே ரிமோட் கீ தான். பாருங்கள், வண்டியில் ஃப்ளோர் மேட்டு போட்டிருக்காங்க, கட் மேட்டு போட்டிருக்காங்க,
தமிழகத்தின் number 1 FM, Hello FM.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்.
Touch screen display, reverse camera. உங்களுக்கு சவுண்டு எஃபெக்ட்டும் கேட்டிருப்பீங்க, எவ்வளோ குவாலிட்டி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு பாருங்கள். எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ரூப் முதற்கொண்டு மொத்தமே க்ளீனாக இருக்கும். இன்டீரியரு டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ரிவர்ஸ் கேமராவும் பார்த்துருப்பீங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. சீட் கவர்லாம் பாருங்கள், சீட் கவரு, ஃப்ளோர் மேட்ரு எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல வண்டி, மேஜர் ஒர்க்கு எதுவுமே பண்ண தேவையில்ல. சென்டர் லாக் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், power steering, side mirror adjustable சுவிட்சு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் மட்டும் வராது. வண்டியோட இன்ஜின் நாய்ஸ் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், கேளுங்க எப்படி இருக்குன்ட்டு.
இந்த வண்டியோட இன்ஜின் நாய்ஸ் கேட்டிருப்பீங்க, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஓனர்ஷிப் 4 ஓனர் இருந்தாலும் வண்டி எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். ஓனர்ஷிப் எத்தனை இருந்தாலுமே வண்டியோட குவாலிட்டி, இன்ஜின் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வண்டி எடுக்கணும். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா நல்லா பெஸ்ட்டான ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாம். வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்பட்டாலும் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இந்த வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.55, ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி தான் வண்டியை கொடுக்க போகிறேன். நன்றி மக்களே.